அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் ஒவ்வொரு தலைப்பாக வீடியோ பதிவுகளாக பாட்டு வரோம். இதில் பார்த்திங்கன்னா பத்தாவது தலைப்பில் உ.வே.சா, தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார், லக்குமணனார் இவங்க தொடர்பான செய்திகள் என்னங்கிறத பழைய மற்றும் புதிய தமிழ் புத்தகம் லக்குமணனார் பற்றி பார்த்திங்கன்னா புத்தகத்திலெல்லாம் இல்லை, இது கூடுதல் தகவல்களாக நெட்டில் இருந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள், இது வந்து உரைநடை, இது உ.வே.சா இயற்றியது. பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் இயற்றியவர் உ.வே.சா. இக்கட்டுரை எப்பொழுது முதல் சொற்பொழிவாக நிகழ்ந்தது? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டுரையாக எழுதியிருப்பார். சர் எம்சிடி முத்தையா உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் சங்கத்தின் முதல் சொற்பொழிவாக இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டன்று வந்து இது சொற்பொழிவாக நடைபெற்றது. இக்கட்டுரை எப்பொழுது சுதேச மித்திரன் இதழில் வெளியானது? பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் தேதியன்று வெளியானது. கணக்காயர் என்பது யாருடைய பெயர்? கணக்காயர் என்பது பார்த்தீங்கன்னா உபாத்தியாயர், அதாவது ஆசிரியர் பெயர். கணக்கு என்பது என்ன? கணக்கு என்பது நூலின் பெயரை குறிக்கும். மில்டனின் ஸ்வர்க்க நீக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தவரும் மற்றும் உயிரின மருத்துவர் யார்? அவர் பாருங்க, வெள்ளக்கால் பா சுப்பிரமணியனார் ஆவார். வெள்ளக்கால் பா சுப்பிரமணியனார் எங்கு யாரிடம் படித்தார்? இவர் திருநெல்வேலி தெற்கு தெரு கணபதியார் திண்ணைப்பள்ளியில் படித்தார். மா ராசமாணிக்கனார் யாரிடம் கல்வி கற்றார்? அவர் கல்வி கற்றவர் மௌனகுருவிடம். நற்றிணை நூலின் உரையாசிரியர் யார்? பின்னத்தூர் நாராயணசாமி ஆவார். பின்னத்தூர் நாராயணசாமி எங்கு படித்தார்? கிருஷ்ணாபுரம் முத்துராம பாரதி திண்ணைப்பள்ளியில் படித்தார். சுப்பிரமணி பாரதியின் நண்பர் யார்? நாவலர் சோமசுந்தர பாரதி தான் சுப்பிரமணிய பாரதியின் நண்பராவார். நாவலர் சோமசுந்தர பாரதி எங்கு படித்தார்? அவர் படித்த இடம் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் திண்ணைப்பள்ளியில் படித்தவர். சிலப்பதிகார உரையாசிரியர் யார்? வேங்கட சாமியாவார். வேங்கடசாமி எங்கு கல்வி பயின்றார்? வல்லம் குருசாமி வாத்தியார் திண்ணைப்பள்ளியில் கல்வி பயின்றார். வா சுபமாணிக்கம் எந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தார்னு பாருங்க, மதுரை பல்கலைக்கழகம். வா சுபமாணிக்கம் எங்கு கல்வி கற்றார்? மகிபாலன்பட்டி நடேசனார் திண்ணைப்பள்ளியில் கல்வி கற்றவர். இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை என்ற நூலின் ஆசிரியர் பெரு பேராசிரியர் ஆ கா பெருமாள் ஆவார். மரத்தடியில் உள்ள திண்ணையின் பெயர் என்ன? மன்றம் அல்லது அம்பலம் என அழைக்கப்பட்டது. பள்ளி என்னும் சொல் எங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா டேஸ் மற்றும் டேஸுக்கு பொதுவானதாக இருந்தது. பள்ளிங்கிறது ஜைன மடங்கள் மற்றும் பாடசாலைகளுக்கு பொதுவான பெயர்தான் பள்ளியாகும். தெரிந்து கொள்வோம். இது ஒரு முக்கியமானது. இது ரிலேட்டடாக அடிக்கடி கேள்விகள் கேட்டிருக்காங்க. வித்யாரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம். வித்யாபியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சி. உபாத்தியாயர் ஆசிரியர். அக்ஷராபியாசம் எழுத்து பயிற்சி. கீழ் வாயிலக்கம் பின்ன எண்ணின் கீழ்த்தொகை. மேல் வாயிலக்கம் பின்ன எண்ணின் மேல் தொகை. குழிமாற்று பெருக்கல் வாய்ப்பாடு. சீதாள பத்திரம் தாளைமடல். நவத்வீபம் வங்காளத்தில் உள்ள ஓர் ஊரை குறிக்கும். இதில் வித்யாரம்பம்னா என்ன, வித்யாபியாசம்ங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. வித்யாபியாசம் செய்யும் பொழுது குழந்தையின் வயது என்னவாக இருக்கும்னு பாருங்க, ஐந்து வயது. முறை வைப்ப என்றால் என்ன? உபாத்தியாயர் ஒன்றை சொல்ல மாணாக்கர்கள் பலரும் சேர்ந்து சொல்வதுதான் முறை வைப்ப என்று பெயர். மையாடல் என்று எதனை கூறுவார்கள்? அஸ்ராபியாசத்தை. அதைத்தான் மையாடல். மைதடவி புத்தகத்தை வாசிப்பதால் மையாடல் என அழைக்கப்பட்டது. சுவடிகளில் எழுத்துக்கள் தெளிவாக தெரிய என்ன செய்வார்கள்? சுவடியில் வசம்பு, மஞ்சள், மணத்தக்காளி இலைச்சாறு அல்லது ஊமத்திலைச்சாறு, மாவிலைக்கறி, தர்ப்பைக்கறி கலந்து செய்த மையை தடவுவார்கள். மையை பற்றி சிந்தாமணி கூறும் வரிகள் என்ன? ஐயாண்டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்ற வரியாகும். மையை பற்றி தமிழ் விடு தூது கூறும் வரி என்ன வரி? மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்த்தாய் என்ற வரி. இது வந்து தமிழ் விடு தூது மையை பற்றி கூறும் வரி. பிள்ளைகள் முதலில் எதில் எழுதுவார்கள்? மணலில். பழைய காலத்தில் கையெழுத்து எப்படி இருக்கும்? எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று படாமல் வரிகோணாமல் இருக்கும். கொம்பு சுழிகோணாமல் கொண்ட பந்தி சாயாமல் என்ற பழைய வெண்பா மூலம் நம்ம அறிந்து கொள்ள முடியும். பழைய காலத்தில் எழுத்தின் பருவம் பெரிய மாறுபாடுகள் ஏற்படவில்லை. அக்காலத்தில் எவை மாணாக்கர்களுக்கு பாடமாக இருக்கும்? தமிழில் நிகண்டு, நன்னூல், காரிகை, தண்டியலங்காரம், நீதி நூல்கள் பாடமாக இருக்கும். அக்காலத்தில் கணிதத்தில் எவை மாணாக்கர்களுக்கு பாடமாக இருக்கும்? கீழ் வாயிலக்கம், மேல் வாயிலக்கம், குழிமாற்று, அதாவது வாய்ப்பாடுகள் கணிதம் சார்ந்த பாடங்களாக இருக்கும். அகராதி வரிசையில் அமைந்தவை கொன்றைவேந்தன் மற்றும் ஆத்திச்சூடி நூல்களாகும். அக்காலத்து மாணவர்கள் கற்ற நூல்களை எந்த நூல் பட்டியலிடுகிறது? கதை, பாடல்கள், நூல்கள். எந்த மாணவனுக்கு மதிப்பு இருந்தது? நிகண்டுகளை மனனம் செய்யும் மாணவர்களுக்கு மதிப்பு அதிகமாக இருந்தது. அக்காலத்தில் போதித்த நீதி நூல்கள் யாவை? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி போன்ற நூல்களாகும்.
எந்த தொழில் செய்ய கணித முறை கட்டாயமாக இருந்தது? வியாபாரம் செய்ய மற்றும் கோவிலில் வேலை செய்ய. அக்காலத்தில் போதித்த வாய்ப்பாடுகள் கீழ்வாயிலக்கம், மேல்வாயிலக்கம், குழிமாற்று, நெல்லிலக்கம் இதெல்லாம் வந்து வாய்ப்பாடுகளாகும். வாய்ப்பாடுகளை மனனம் செய்ய எந்த புத்தகம் இருந்தது? பிரபாவாதி சுவடி என்ற புத்தகம். சுவடிகள் எதனால் செய்யப்பட்டன? ஓலை, அதாவது பனையேடு கொண்டு எழுதப்பட்டது. சுவடியில் எத்தனை துளையிடுவார்கள்? ஒன்று அல்லது இரண்டு துளை. சுவடியில் சட்டமாக எதை பயன்படுத்தினர்? பனைமட்டையின் காம்பு, செம்புத்தகடு மற்றும் மரச்சட்டத்தை பயன்படுத்தினர். இரட்டை துளையுள்ள சுவடியில் ஒரு துளையில் எதை கொண்டு கோர்ப்பார்கள்? செப்பு கம்பி அல்லது மூங்கிற் குச்சி. அதற்கு நாராசம் என்று பெயர். எழுத்தாணிகளின் வகைகள் என்ன? எழுதக்கூடிய எழுத்தாணிகள் பார்த்தீங்கன்னா மடக்கெழுத்தாணி, வாரெழுத்தாணி, குண்டெழுத்தாணி என்ற வகைகள் இருந்தன. சுவடிகளை வைப்பதற்கும் எடுத்து செல்லவும் பயன்பட்ட கருவியின் பேர் தூக்கு மற்றும் அசை என அழைக்கப்பட்டது. பழங்காலத்தில் மாணாக்கர்களை ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்பினால் அடக்கினர். வாதம் புரிபவர்கள் கொடி கட்டியிருப்பார் என்று எந்த நூல் மூலம் அறிந்து கொள்ள முடியும் பாருங்க, மதுரை காஞ்சி. வாதம் பற்றி நன்னூல் கூறும் வரி என்ன? வினாதல் வினாயவை விடுதல் என்றிவை கடனாக கொளினே மடனணி இகக்கும் என்ற வரி நன்னூலிலிருந்து இடம்பெற்றுள்ளது. மணல்தான் ஸ்லேட், பனையேடுதான் புத்தகம், எழுத்தாணிதான் பேனா. அந்த காலத்து பிள்ளைகளுக்கு அப்படி இருந்தது. அக்காலத்தில் காலையில் ஐந்து மணிக்கே பள்ளிக்கு வர வேண்டும். அப்படி முதலில் வருவனின் பெயர் வேத்தான் என்று அழைக்கப்பட்டான். வேறான தனிமை பொருள் உடையவன் என்று பொருளாகும். ஒருவன் இறக்கும் அளவு படிக்க வேண்டும் என்றவர் வள்ளுவராவார். ஒருவன் இறக்கும் அளவு படிக்க வேண்டும் என்ற திருவள்ளுவரின் குறள் என்ன? என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்ற குறளாகும். ஓதற் பிரிவு என்றால் என்ன? பிற நாட்டிற்கு சென்று கல்வியை போதித்தும் கற்றும் வாதம் புரிந்த காலம், அதாவது இல்லறம் நடத்தலும் கா காலத்தில் கூட அந்த ஓதர் பிரிவு இருந்தது. ஓதர் பிரிவின் காலம் மூன்று ஆண்டுகள் என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. தமிழ் கல்லூரியாக வடமொழி கல்லூரியாகும், அதாவது தமிழ் கல்லூரியாகவும் வடமொழி கல்லூரியாகவும் விளங்கிய மடங்கள் திருவாவடுதுறை மடம், தருமபுரம் மடமாகும். யாரிடம் அந்நிய தேச மன்னர்கள் மாணவர்கள் கல் கல்வி கற்றனர்? யாரிடம் பாருங்க, சர்வசிவ பண்டிதர், தஞ்சை. முதல் ராஜராஜ சோழன் காலத்தில் உள்ள சாசனம் மூலம் நாம் இதை அறிந்து கொள்ள முடியும். அவரிடம் பார்த்தீங்கன்னா அந்நிய தேச மாணவர்கள் வந்து கூட கல்வி கற்றனர். பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் என்ற இலக்கிய கட்டுரை எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? உயிர்மீட்சி என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்ட உவேசாவின் இலக்கிய கட்டுரையிலிருந்து எடுக்கப்பட்டது. தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்டவர் உவேசா.
உவேசாவின் பன்முகத்தன்மை என்ன? ஆசிரியர், புலமை பெருங்கடல், எழுத்தாளர், பதிப்பாசிரியர், பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி அச்சிட்டவர். இது இப்போ சமீபத்தில் குரூப் ஃபோரில் புலமை பெருங்கடல் என்று போற்றப்பட்டவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. உவேசா பெற்ற சிறப்பு பட்டங்கள் யாவை? மகோ மகோ பாத்தியாயா, திராவிட வித்யா வித்யா பூசணம், தாசிநாத்திய கலாநிதி என்று எல்லாம் போற்றப்பட்டவர் உவேசா. உவேசா எங்கு தமிழாசிரியராக பணியாற்றினார்? கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரி மற்றும் சென்னை மாநிலக் கல்லூரியில். உவேசாவிற்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வழங்கியது. உவேசாவின் திருவள திருவுருவச் சிலை எங்குள்ளது? சென்னை மாநிலக் கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி உள்ளது. உவேசா நூலகம் எங்கு அமைந்துள்ளது? சென்னை திருவான்மியூர். அப்புறம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். அடுத்தது தமிழ் தாத்தா உவேசா, ஆறாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. உவேசாவின் சுருக்கம் என்ன? உத்தமநாதபுரம் வேங்கட சுப்பையர் மகனான சாமிநாதன். உவேசாவின் இயற்பெயர் வேங்கட ரத்தினமாகும். உவேசாவின் ஆசிரியர் பெயர் என்ன? மீனாட்சி சுந்தரம்பிள்ளை. வேங்கட ரத்தினம் என்ற பெயரை சாமிநாதன் என்று மாற்றியவர் மீனாட்சி சுந்தரம்பிள்ளை ஆவார். உவேசாவை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ஜி யு போப் மற்றும் சூலியன் வின்சோன். சரஸ்வதி மகால் எங்குள்ளது? தஞ்சாவூரில் உள்ளது. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. உவேசாவிற்கு மத்திய அரசு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. உவேசா புதுப்பித்த நூல்கள் மொத்தம் எண்பது நூல்கள். தொண்ணூற்றி ஒன்பது மலர் கொண்ட நூல் எது? அந்த நூல் குறிஞ்சி பாட்டு ஆகும். உவேசா அவர்கள் ஓலைச்சுவடிகளை கண்டெடுத்த இடம் கொடுமுடி ஆகும். ஓலைச்சுவடி பாதுகாக்கப்பட்ட இடங்கள் என்னென்ன? கீழ்த்திசை நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி மகால் தஞ்சாவூர் போன்ற இடங்களில் ஓ ஓலைச்சுவடி பாதுகாக்கப்பட்டு வருகிறது. உவேசா நூல் நிலையம் எங்கு எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல சென்னை பெசன்ட் நகரில் தொடங்கப்பட்டது. உவேசா நினைவு இல்லம் எங்குள்ளது? திருவாரூர் மாவட்டம் உத்தமநாதபுரம் ஊரில் நினைவில்லம் உள்ளது. இதில் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் வேற, இந்த மீனாட்சி சுந்தரனார் வேற. இவர் வந்து உவேசாவின் ஆசிரியராக விளங்கியவர். இது ஏழாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. யார் காப்பார் என்று தமிழென்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் உவேசா. என் சரிதம் என்ற தன் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் எழுதியவர் உவேசா ஆவார். உவேசாவின் ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் காலம் என்ன? ஆறு நான்கு ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்து முதல் ஆறு ஒன்று இரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரை. மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர் எண்ணெய் கிராமம் திருச்சி. மீனாட்சி சுந்தரனார் பெற்றோர் பெயர் சிதம்பரம் மற்றும் அன்னத்தாச்சியார் ஆவார்.
இவருடைய மாணவர்கள் யார் யார்? அதாவது மீனாட்சி சுந்தரன் மாணவர்கள் குலாம் காதர் நாவலர், சவரி ராயலு, தியாகராயர், சுவாமிநாதர் போன்றோர் ஆவர். நோய்க்கு மருந்திலக்கியம் என்றவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் உவேசாவிற்கு ஆசிரியராக எங்கு இருந்தார்னு பாருங்க, திருவாடுதுறையில் இருந்தார். தல புராணங்களில் பாடுவதில் வல்லவராக விளங்கியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். கல்வியே வாழ்க்கை என்று குறிக்கோளாக இருந்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மீனாட்சி சுந்தரனார் இயற்றிய நூல்களில் சிறப்பானது எதுன்னு பாருங்க, சேக்கிழார் பிள்ளை தமிழாகும். அடுத்தவர் தே போ மீனாட்சி சுந்தரனார். அவர் பிறந்த ஆண்டு எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு. மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர் சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் பிறந்தனார். தே போ மீனாட்சி சுந்தரனார் தந்தை பெயர் பொன்னுசாமி கிராம கிராமணி என்று பெயராகும். தே போ மீனாட்சி சுந்தரனார் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. மீனாட்சி சுந்தரனார் அவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன? பல்கலை செல்வர், இது வந்து திருவாவடுதுறை ஆதீனத்தால் கொடுக்கப்பட்டது. பன்மொழி புலவர் குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனத்தால் கொடுக்கப்பட்டது. பெருந்தமிழ்மணி சிவபுரி சன்மார்க்க சபையால் அந்த பெயர் கொடுக்கப்பட்டது. நடமாடும் பல்கலைக்கழகம் என்று போற்றியவர் திருவிக்கா. இலக்கிய வித்தகர், இப்படியெல்லாம் போற்றப்படுபவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் ஆவார். அவருடைய நூல்கள் என்னென்ன? வள்ளுவரும் மகளிரும், அன்புமொழி, கால்டுவெல் ஒப்பிலக்கணம், தமிழா நினைத்துப்பார், நீங்களும் சுவையுங்கள், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், பிறந்தது எப்படியோ, கானல் வரி, சமணத்தமிழ் இலக்கிய வரலாறு, கல்வி சிந்தனைகள், தமிழ் மனம், தமிழும் பிற பண்பாடும், வாழும் கலை, தமிழ்மொழி வரலாறு, மொழியியல் விளையாட்டுக்கள், பத்துப்பாட்டு ஆய்வு, இதையெல்லாம் இயற்றியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் ஆவார். மீனாட்சி சுந்தரனார் எந்த தேர்வில் மாநிலத்தில் முதல் மாணவராக வெற்றி பெற்றார்? தமிழ் வித்துவான் தேர்வு. தேப்போ மீனாட்சி சுந்தரனார் எங்கு பணியாற்றினார்? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றினார். அரிஜனங்களுக்கு இரவு பள்ளியை தொடங்கியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் ஆவார். மொழியியல் துறையை மொழியியல் உயர் ஆய்வு மையமாக மாற்றியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் கல்வி தொடங்கிய போது அங்கு தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் மீனாட்சி சுந்தரனார் ஆவார். தே போ மீனாட்சி சுந்தரனார் பெற்ற விருதுகள் என்னென்ன? பத்மபூஷன் மற்றும் கலைமாமணி விருதை பெற்றுள்ளார். அடுத்தவர் பார்த்தீங்கன்னா லக்குவனார். லக்குவனார் பிறந்த ஆண்டு பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு. லக்குவனார் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா வாய்மைமேடு, தஞ்சை திருப்புற திருத்துறைப்பூண்டி பகுதியில் உள்ளது. லக்குவனார் பெற்றோர் யாவர்? சிங்காரவேலு சிங்காரவேலு தேவர், ரத்தினம் அம்மாள் ஆவார். லக்கு என்ன பணி செய்து வந்தார்னு பாருங்க. நூலாசிரியர், இதழாசிரியர், தமிழாசிரியர் மற்றும் மொழிபெயர்ப்பாளராக விளங்கினார். லட்சுமணன் என்ற பெயரை லக்குவணன் என மாற்றியவர் சாமி சிதம்பரனார் ஆவார். எந்த ஆண்டு தமிழ் வித்துவான் பட்டம் பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு. பல்வேறு உயர்நிலை பள்ளிகளில் தலைமை தமி தமிழாசிரியராக பணிபுரிந்த ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு முதல் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை. தேதி அந்து கல்லூரி, விருதை செந்தில் குமாரநாடார் கல்லூரி, மதுரை தியாகராய கல்லூரி ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றிய ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. இதாவது பார்த்திங்கன்னா இது தேதி அந்து கல்லூரி, விருதை செந்தில்குமார் நாடார் கல்லூரி, மதுரை தியாகராஜர் கல்லூரியில் தமிழ்துறை ஆசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். தமிழ் பாதுகாப்பு கழகத்தை அவர் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. சி லக்குவனார் எந்த ஆண்டு நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு கைதாகி சிறை சென்று பின் விடுதலையானார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. மாநில கல்லூரியில் கல்லூரியில் தலைமை தமிழ் பேராசிரியராக பணியாற்றிய ஆண்டு அறுபத்தேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வரை. உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக பணியாற்றிய ஆண்டு அறுபத்தெட்டு முதல் எழுபதாம் ஆண்டு வரை. லக்குவனார் எந்த நூலில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்? தொல்காப்பியத்தில். தொல்காப்பியன் என்ற புனைப்பெயர் கொண்டவர் சி லக்குவனார் ஆவார். லக்குவனார் தொல்காப்பியத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆங்கிலத்தில். லக்குவனாரிடம் பயின்ற மாணவர்களில் ஒருவர் பார்த்தீங்கன்னா கலைஞர் மு கருணாநிதியும் ஆவார். லக்குவனார் எவ்வாறு பாராட்டப்படுகிறார்? இலக்கண செம்மல், செந்தமிழ் மாமணி என்றெல்லாம் போற்றப்படுகிறார். லக்குவனார் மறைந்த ஆண்டு மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு. லக்குவனார் இயற்றிய சில நூல்கள்: எழிலரசி, மாணவர் ஆற்றுப்படை, அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, அமைச்சர் யார், எல்லோரும் இந்நாட்டு அரசர், தமிழ் கற்பிக்கும் முறை, வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், பழந்தமிழ், தொல்காப்பிய ஆராய்ச்சி விளக்கம், இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், கரும வீரர் காமராசர். இதெல்லாம் வந்து அவர் இயற்றிய சில நூல்கள். லக்குவனாரின் தன் வரலாற்று நூலின் பெயர் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கை போர் என்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம உ.வே.சா-தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் லக்குவனார் பற்றி பழைய மற்றும் புதிய புத்தகம் கூடுதல் தகவல்களாக என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.